கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரட்சணிய சேனை என்ற அமைப்பை தோற்றுவித்த வில்லியம் பூத் என்ற அதன் தலைவர் ஒரு நல்ல பிரசங்கத்தை மேற்கொண்டார். அது ஆறுதல் செய்கிற கர்த்தர் என்ற தலைப்பிலே அந்த தேவாலயத்தை அவர் உரையாற்றினார். எப்பேற்பட்ட நெருக்கங்களுக்கு மத்தியிலும் நம்மை தாய் அணைத்துக் கொள்வது போல சேர்த்துக் கொள்ளுகிற ஒரு தேவன் உண்டு, அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரே மெய்யான ஆறுதல் அளிக்கிறவர் என்று சொல்லி பிரசங்கம் பண்ணினார். பிரசங்கம் முடிந்தவுடனே ஒரு நபர் அவரை சந்தித்து, ஐயா, வாய்களிலே ஈஸியா பேசிடலாம், ஒருவன் தன்னுடைய மனைவியை இழந்து அவனுடைய சிறு வயது பிள்ளைகள் அம்மா எப்போ வருவாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பொழுது ஏற்படுகிற வலியை நீர் உணர்ந்திருக்கிறீரா? தாயின் மரணத்தை கூட அறிந்து கொள்ளாத ரெண்டு குழந்தைகளை வைத்து எப்படி பராமரிப்போம், இனி அவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் கவலையோடு வந்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன ஆறுதல் அளிப்பார்? எல்லாவற்றையும் உணர்ந்து பார்த்து பேசுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். சில நாட்கள் கழித்து வில்லியம் பூத் அவர்களுடைய மனைவி ஒரு கொடூரமான ரயில் விபத்திலே மரித்து போனார்கள். சின்னாபின்னமாக்கப்பட்ட அநேக உடல்களோடு அவருடைய உடலும் கை எங்கே கால் எங்கே என்று சரியாக தெரியாமல் சிதறி கிடந்தது. அவற்றை ஒன்று சேர்த்து ஒரு அடக்க ஆராதனை நடத்தினார்கள். எல்லாரும் மிகவும் துக்கப்பட்டு பேசினார்கள். பேசி முடித்து அவரிடத்திலே மைக்கை கொடுத்தவுடனே அவர் சொன்னார், கர்த்தர் ஆறுதல் அளிக்கிற தெய்வம் என்று சொல்லி இதே இடத்திலே நான் சில வாரங்களுக்கு முன்பு பேசிய போது ஒருவர் என்னிடத்திலே வந்து, என்னுடைய மனைவி இறந்து விட்டால் குழந்தைகளை எப்படி பராமரிப்பேன், இப்பொழுது எப்படி கர்த்தர் ஆறுதல் அளிப்பார் என்று சொல்லி கேட்டார். நான் சொல்கிறேன், இப்பொழுது நான் ஆறுதலாகத்தான் இருக்கிறேன். எப்படி? எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என் மனைவி முதலாவது பரலோகத்துக்கு கடந்து சென்று விட்டால் நான் பின்னொரு நாளிலே கடந்து செல்வேன், அவ்வளவுதானே தவிர நாங்கள் பிரிந்து விட்டோம் என்று சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே என்றென்றைக்கும் கடவுளோடு இருக்கிறோம். அவள் அங்கிருக்கிறாள், நான் இங்கிருக்கிறேன், அவ்வளவுதானே தவிர இன்றைக்கும் ஆறுதல் அளிக்கிற கர்த்தர் ஆறுதல் அளிப்பவர் தான் என்று சொல்லி தைரியமாய் சாட்சி சொன்னார். அப்படியே அந்த ஆராதனை முடிந்த போது அந்த நபரும் அவரும் சந்தித்துக் கொண்டார்கள். அவருக்கு ஆறுதலான விஷயங்களை சொன்னார். என்னை போலவே தான் நீங்களும் துக்கப்படுகிறீர்கள், நம் இருவருக்குமே ஆறுதல் செய்கிறவர் கர்த்தர் என்று சொல்லி அவர்களை தேற்றினார். ஆம், பரிசுத்தவான்களுக்கு சில சமயத்துல நெருக்கடிகளும் துன்பங்களும் வருகிறது. எதற்காக? மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் தகுதியை அவர்கள் அடையும்படியாக கூட கொடுக்கப்படுகிறது. அவர் ஆறுதல் அளிக்கும் தெய்வம் என்று நம்புகிறவர்களுக்கு அவர் என்றென்றைக்கும் நித்திய ஆறுதலை அளிக்கிறவர். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தில் ஆகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆம், உபத்திரவங்களின் மூலமாக மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் தகுதியை நாங்கள் அடைகிறோம் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார்.
அது மட்டுமில்ல, நம்முடைய உபத்திரவங்களிலே அவரே ஆறுதல் செய்கிறவர். அந்த நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே எத்தனை துக்கங்கள் துயரங்கள் நேர்ந்தாலும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.